சென்னை அருகே எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட தம்பதியை வீட்டோடு எரித்துக் கொல்ல முயன்ற பயங்கர சம்பவம் நடந்துள்ளது. வீட்டுக்குள் இல்லாமல் அவர்கள் வெளியே சென்றிருந்ததால் அனைவரும் உயிர் தப்பினர். வீடு முற்றிலும் எரிந்து கருகியிருந்தது. சென்னை அருகே உள்ள பள்ளிக்கரணை காமாட்சி நகரில் செங்கையன் சுமதி என்ற தம்பதியினர் வசித்து வருகின்றனர். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். அவர்களை அக்கம் பக்கத்தினர் கேலி கிண்டல் செய்து வருவதாகவும் பல்வேறு விதமான தொல்லைகளை அளித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்திற்கும் உச்சகட்டமாக நேற்று வீட்டோடு அவர்களை எரித்துக் கொல்ல முயற்சி செய்யப்பட்டது. வீடு மற்றும் எரிந்துவிட உயிர் தப்பிய தம்பதி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வந்து புகார் அளித்தார்கள்.
நாங்கள் இருவரும் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டாங்க. எங்கள் முன்னாள் கணவர்னால எனக்கு வந்தது. தாம்பரத்தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இன்றைக்கி இன்று நாலாவது வருஷம் ஆயிடுச்சுங்க. நாங்கள் நல்லபடியாக தான் இருக்கோம். எந்த ஊர்லேயும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த கா பள்ளிக்கரணை காமாட்சி நகரில் வந்து தாங்க வேறு எந்த குடும்பமும் எங்களை வந்து எந்த ஒரு பாதிப்பும் சொல்லாமல் மாட்டாங்க. அந்த ஒரு குடும்பம் மட்டும் தண்ணி விட மாட்டேன்னு ட்ரம்மை கொளுத்துறதும், வீட்டு வீட்டுக்குள்ளே பூந்து வீட்டை கொளுத்துறதும், உங்களையே எரிச்சிருவோம், உங்கள் ரத்தம் பட்டாலே உங்கள் உங்கள் மேலே முக்கிற கொசு கடித்தாலே எங்களை வந்து சாவடிச்சிருவோம், இந்த ஊரே அழிக்கிறதுக்கோசரம் இந்த வீட்டு ஊரில் வந்து இருக்கிறீங்களா?
தண்ணிக்கு போனால் கூட குடத்தை வந்து எட்டா தள்ளி வைங்கன்றாங்க. லைனில்
நாங்கள் குடும்பம் பண்ணின்னு இருக்கிறோங்க. அந்த குழந்தை போகிற வழி வர வழியில் பைக்கை வச்சு மோத வர்றாங்கங்க.
எங்கள் ரெண்டு பேருக்கு ஹெச்ஐவி பாதிப்பு எட்டு வருஷமாக நாங்கள் மாத்திரை சாப்பிட்டுன்னு இருக்கோம். இந்த நோய் இந்த நோய் இருந்து தெரிஞ்சதுனால தண்ணி கொடு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. ரோட்டில் போனால் வந்து காரி துப்புறாங்க.
ஏன் எங்களுக்கு தங்கறதுக்கு வீடு கூட இல்லை.
குடத்தை த தண்ணி எடுத்து நின்றோம்னாக்கா தண்ணி கிடையாது, குடத்தை தள்ளி வைன்றாங்க. காலில் உதைக்கிறாங்க குடத்தாவை. உங்களெல்லாம் நோய் உங்களுக்கெல்லாம் நோய் இருக்குது, இந்த நோய் வந்து எங்களுக்கெல்லாம் பரவும், உங்களுக்கு இந்த கொசு உங்களை வந்து இந்த கொசு வந்து உங்களை கடிச்சா எங்களுக்கு அந்த நோய் பரவும், இந்த நோய் வந்து எங்களுக்கு அந்த ஊரை வந்து ப பரவறதுக்கு வந்திருக்கு, அந்த ஊரில் உங்களெல்லாம் வந்து உயிரோட கொளுத்தணும், உயிரோட சமாதி பண்ணணும் அப்படின்ட்டு பயமுறுத்தி ரொம்ப மிரட்டி எங்களை இது பண்ணாங்க ஐயா. இப்போ வேலை புதன்கிழமை காலையிலே வந்து ஆறு மணிக்கு வந்து வீடு வந்து வந்து பார்த்தாக்கா வீட்டில் பொருளெல்லாம் எரிச்சுக்கிறாங்க ஐயா.
எய்ட்ஸ் நோய் பாதிக்கப்பட்டவர்களை கருணை உள்ளத்தோடு கவனிக்க வேண்டும் என்றும் பரிவோடும் பாசத்தோடும் அவர்களை அணுக வேண்டும் என்றும் அரசு கோடிக்கணக்கில் செலவு செய்து பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் நிகழ்ந்துள்ள இந்த கொடூரம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.